அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்னும் ஒரு மருத்துவ குறிப்பு நான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். இது வந்து ரொம்ப எளிமையான மருத்துவ குறிப்பு தான். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்காக நீங்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியாக உங்கள் வீட்டில் இருக்க பொருள் தான் இருக்கும். நான் சொல்கிறது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நீங்கள் சமையலில் பயன்படுத்துகிற பொருள் மாதிரி தான் இருக்கும். அதே தான் சொல்லுவேன். ஒரு சில மூலிகை வந்து வெளியே வாங்குற மாதிரி இருக்கும். இது ஆனால் நீங்கள் இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து செய்யும் பொழுது உங்களுடைய நோய் பூரணமாக குணமாயிடும். இப்போ வந்து என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இடுப்பு வலி, கை கால் மூட்டு வலி. இடுப்பு வலின்றது ரொம்ப பெரிய உபாதை. அது இடுப்பு பயங்கரமாக வலிக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா சில பேர் பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தில் உட்காந்து வேலை செஞ்சுனே இருப்பாங்க. அந்த இடுப்புலேருந்து தொடர்ந்து அப்படியே கால் வரைக்கும் வலிக்கும். அந்த மாதிரி சிஸ்டம் இன்ஜினியரு அது மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு இந்த இடுப்பு வலி இருக்கும். சில பேர் குழந்தை பிறந்த பிறகு அவங்களுக்கு அந்த பிரசவ வலிக்கு பிறகு இந்த இடுப்பு வலி தொடர்ச்சியாக இருக்கும். அவங்களுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப எளிமையான மூலிகை தான். துத்தி விதை. இந்த துத்தி விதைன்னு சொல்லுவாங்க. துத்தி மரம் அந்த சின்ன செடி மாதிரி இருக்கும். துத்தி செடின்றது அது குத்தி செடி மாதிரி. அது நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த வயசான பாட்டிங்க கேட்டால் சொல்லுவாங்க துத்தி செடி. அந்த துத்தி செடியோட விதை, துத்தி விதையும் உளுந்து இருக்குல்ல, உளுந்து ரெண்டுத்தையும் லைட்டாக பொன்னுரெல்லாம் வறுத்துட்டு சூரணம். சூரணம்ன்ற வார்த்தை வந்து தமிழ் வார்த்தை தான். சூரணம்னு ஏதோ நினச்சிக்க போகிறீங்க. சூரணம்னா பொடி பண்ணுறது. ஒரு விஷயத்தை வந்து பவுடர் பண்ணுறது, மூலிகையை வந்து பவுடர் பண்ணுறது தான் சூரணம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சூரணம் பண்ணி தினமும் காலையில் சாயங்காலம் 2 ஸ்பூனு போட்டு தண்ணியிலையோ பால்லையோ கலந்து அது கொஞ்சம் இனிப்பு வேணும்னா சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை கலந்து பாலில் கலந்து குடிச்சிங்கன்னா இடுப்பு வலி பூரணமாக சரியாயிடும். விபத்து ஏற்பட்டு இடுப்பு வலி ஏற்பட்டதுன்னா இது சரியாகாது. உங்களுக்கு இயற்கையான முறையில் உங்களுடைய பலவீனத்தினால் ஏற்படக்கூடிய இடுப்பு வலி சரியாகும். சில பேர் ஆக்சிடெண்ட் ஆகி இடுப்பு உடஞ்சிருக்கும், போன் ஃப்ராக்சர் ஆகிருக்கும். அவங்களுக்கெல்லாம் இது வந்து உடனே சரியாகாது. பலவீனத்தினால் வரக்கூடிய இடுப்பு வலி கண்டிப்பாக சரியாகும். இதை பயன்படுத்தி பாருங்கள். இந்த முறை வந்து சுவாமி சிவபிரகாசம் சித்தயோகி அவருடைய முறை தான். அவர் நமக்கு சொல்கிறது தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னுடைய சொந்த கருத்துலாம் கிடையாது. அவங்க அப்பா கூட இருக்கும்போது அவர் நமக்கு சொல்லுவார். அவர் மற்றவங்களுக்கு இந்த வைத்தியம் பண்ணும்போது கூட இருந்து பார்ப்போம். அப்படி தான் அதை நாங்கள் சொல்கிறோம். அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பயனடைங்க. இது ஒரு உயர்ந்த முறை. இடுப்பு வலிக்கு துத்தி விதையும் உளுந்தும் பவுடர் பண்ணி சாப்பிட்ணும். ரொம்ப சிம்பிள் பாருங்கள். துத்தி இலையும் உளுந்தும் பவுடர் பண்ணி சாப்பிட்ணும், அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பயன்படுத்துங்க, பயனடைங்க. ஆத்ம வணக்கம்.